ஓம் சாந்தி. பிரம்மபாபா துணிவுக்கு மிக சிறந்த உதாரணமாக திகழ்ந்தார். அவர் நிறைய தடைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர் எந்த ஒரு தடையேற்றும் அவர் ஒருபோதும் அஞ்சியதில்லை. உதாரணமாக, ஒரு தரம் உணவு எதுவும் இல்லை, மதியம் வரைக்கும் சாப்பிடுவதற்கு சமையலறையில் எந்த ஒரு தானியமும் இல்லை. இருந்தும் கூட அவர் பயப்படவில்லை. ஏனென்று கேட்டால், சர்வசக்திவான் பாபா சிவ்பாபா ஏதாவது செய்வார் என்ற நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார். அதனால் அவர் ஒருபோதுமே எதற்கும் அஞ்சியதும் இல்லை, அதிகளவு நம்பிக்கையுடன் இருந்தார். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்களும் பல விடயங்களை கடக்க வேண்டியுள்ளது. ஆனால் கடக்கும் போது துணிவும் நம்பிக்கையும் எங்களுக்கும் அதிகம் உள்ளதுதான். ஆனால் அதில் நம்பர் பிரகாரம், ஆனால் எதுவுமே முழுமையாக இல்லை. அதாவது நம்பிக்கையும் உள்ளது, துணிவும் உள்ளது, ஆனால் அதில் பூரணமாக இல்லை. நாங்கள் ஆர்வம் உற்சாகத்துடன் பல பணிகளை செய்து கொண்டு போவோம். ஆனால் திடீரெண்டா போல் ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தால் நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு மனதில் பல கேள்விகள் உருவாகி எங்களுடைய ஆர்வம் உற்சாகம் அந்த கணத்தில் முடிந்து விடுகிறது. பிறகு நாங்கள் ஆரம்பத்திலிருந்து முயற்சிப்போம், அதே ஆர்வ உற்சாகத்தை மீண்டும் கொண்டு வருவோம். ஆனால் அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கடுத்த காலமும் எங்களுடைய சக்தியும் வீண் விரயமாகிவிடும். இப்போ இந்த மாதிரி காலத்துக்கு காலம் நாங்கள் தடுமாறி கொண்டிருப்பதனால எங்களால் இன்னமும் எதிலேயுமே ஒரு பூரணமான திருப்தி நிலைக்கு வர முடியவில்லை. ஆகவே பிரம்மபாபா செய்த மாதிரி நாங்களும் எங்களோட முயற்சியை ஏதாவது ஒன்றை நோக்கி பூரணமாகும் வரை எங்களுடைய துணிவையும் எங்களுடைய நம்பிக்கையையும் அந்தளவுக்கு நாங்கள் உறுதியாக்கி கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।